வணக்கம், திருச்சி இம்ப்ரெஷன். எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம். அது வந்து ஆண்கள், பெண்கள், குழந்தைகளுக்கான ஜவுளி இது போட்டிருக்கோம். சால்வை பொன்னாடையும் நான் போட்டிருந்தேன், 2-3 தடவை போட்டிருந்தேன். நல்ல ரெஸ்பான்ஸு. ஒரு சால்வை நம்ம எதுக்கு போத்தோம்னா, ஒரு சொசைட்டியில் வந்து நம்ம ஹானர் பண்ணுறது, கௌரவிக்கிறதுக்காண்டி இப்போ சால்வெல்லாம் நிறைய போத்துறாங்க. இப்போ இல்லை school, college, retirement function, Rotary club, இப்போ அரசியல்வாதிங்க. இது இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரீசெண்டாக வந்து இந்த கபடிக்கு, அந்த இதுக்கு கிரிக்கெட்டுக்கு, அது எல்லாத்துக்குமே எடுக்கிறாங்க. நாங்கள் வந்து சால்வை வந்து 35லேருந்து 36 வருஷம் நாங்கள் ஹோல்சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே வந்து ஹோல்சேலில் வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் எங்கேயும் அலையணும் அவசியம் இல்லை. அதே மாதிரி டர்க்கி டவுலும் அது மாதிரி கிடைக்கும். இப்போ சால்வை ரேஞ்செலாம் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் 50 ரூபாலேருந்து ஆரம்பிக்குது. நான் ஒரு பீஸாக சாம்பிள் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஓகே, இப்போ நான் ஷால்வோட சாம்பிள் கலெக்ஷனை காமிக்கிறேன். இப்போ இந்த ஷால் வந்து பார்த்தீங்கன்னா 63 ரூபா ரேட்டு. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். 63 ரூபா. இது ஒரு 1.5 மீட்டர் வரும் உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு மினிமம் வந்து ஒரு 50 பீசஸ் not எடுக்கணும். 100 பீசஸ் அது மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் வந்து 10 to 20% discount வரும். மினிமம் வந்து 50 to 100 pieces எடுக்கணும் உங்களுக்கு. இப்போ நாங்கள் ஸ்டாஃப் நான் போத்தி காமிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் மெஷர்மெண்ட்டுக்காண்டி கேட்குறாங்க, என்ன ஏது சார்னு. இங்கே பாருங்க, ஒரு 50 ரூபாய்க்கு 50 ரூபா இந்த ஷால் வந்து 63 ரூபா, லெஸ் போக உங்களுக்கு 50 ரூபா வரும். மினிமம் 100 பீசஸ் இருக்கணும். 50 ரூபாய்க்கு வந்து தாராளமாக அவருக்கு 30க்கு 60 சைஸ் கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்து இன்னொரு பேட்டர்ன், ஒவ்வொரு பேட்டர்ன் நான் காமிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் என்ன லென்த்து அது மாதிரிலாம் கேட்குறாங்க. இது அதோட கொஞ்சம் லென்த்து கூட ஒரு 1.75 மீட்டர் வரும் உங்களுக்கு. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 72 ரூபா, 78 ரூபா அந்த மாதிரி வரும். இதே எங்கள் ஸ்டாஃபுக்கு போத்தி காமிக்கிறேன். அதோட லென்த்து கூட ஒரு பட்ஜெட்டில் போத்துறதுக்கு தாராளமாக போதும் உங்களுக்கு. அதே மாதிரி இது ஒரு பேட்டர்னு. ஃபுல்லாகவே பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா செக்குடு டிசைனில் வரும். ஃபுல்லாகவே கட்டம் கட்டமாக வரும். எல்லாமே கலர்ஸ் அவைலபிள். இப்போ இதுனா இதில் 5 கலர்ஸ் வரும். ஒரு பேக்குக்கு 25 பீசஸ் வரும். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 78 ரூபா. இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலர், ஃபுல்லாகவே கோல்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. இது சிங்கிள் கலர். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 72 ரூபா. 100 பீசஸ் எடுத்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் உண்டு உங்களுக்கு. 100% டிஸ்கவுண்ட் உண்டு. தாராளமாக போதும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு உள்ளன் டைப் ஷால். எல்லாமே காமிக்கிறேன் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் உங்கள் 2 மீட்டர் மாதிரி வரும் உங்களுக்கு. நல்லா இருக்கும். நீங்கள் வந்து ட்ரெயினில் எங்கேயாவது வெளியில் போகும்போது கூட யூஸ் பண்ணாத, எங்கேயாவது டூர் போகிறீங்கன்னா கூட குளிருக்கு கூட அதை போத்திக்கலாம் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் 100 ரேஞ்ச் வந்துடும். 100 ரூபா, 130 ரூபா, 150 ரூபா அந்த ரேஞ்ச் வரும் உங்களுக்கு. இது ஒரு பேட்டர்ன் தான். 149 ரூபா. 100 பீசஸ் எடுத்தீங்கன்னா ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் உண்டு. இதெல்லாம் வந்து ரொம்ப தாராளமாக போதும் உங்களுக்கு. ஃபுல்லாகவே கவர் ஆகிறா இருப்பாங்க. ஸ்டாஃப் ஃபுல்லாகவே கவர் ஆகிறா இருப்பாங்க.
நிறைய கலெக்ஷன் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 100லேருந்து 200 டிசைன்ஸ் ஷால் இருக்குது எங்களுக்கு. நிறைய டிசைன், நிறைய பேட்டர்ன், நிறைய கலெக்ஷன் இருக்குது. எல்லா ரேஞ்சிலையும் எங்கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். 50 ரூபாலேருந்து 1000 ரூபா ரேஞ்ச் வரைக்கும் நீங்கள் விஐபி, நீங்கள் மினிஸ்டர்ஸ் அந்த மாதிரி பெரிய பெரிய விஐபி போத்துறதுக்கு வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, எவ்வளோ ரிச்சாக இருக்குது பாருங்க. சபையில் வந்து இதை போத்தும் போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரிச்சாக இருக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். 2.25 2.5 மீட்டர் வரும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து ஒரு 200 250 அந்த ரேஞ்சில் வரும். இது வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷோரூம்லாம் வந்து நீங்கள் ஏர்போர்ட் அந்த மாதிரி போனீங்கன்னா 500 ரூபா 1000 ரூபா அந்த ரேஞ்ச் விற்கிறாங்க. நல்ல ரேட்டுக்கு விற்கிறாங்க ஃபுல்லாகவே. இப்போ இந்த ஷால் வந்து பார்த்தீங்கன்னா woollen shawl, pure woollen shawl. இந்த மினிஸ்டர்ஸு விஐபி கொஞ்சம் அவங்களுக்கு போத்துறதுக்கு. இது நான் ஏர்போர்ட் போயிருக்கும்போது நான் ஒரு தடவை பார்த்தேன் நான். இதோட ஷால் வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபா போட்டுருந்தாங்க. இந்த ஷால் வந்து 2000 ரூபா போட்டிருந்தாங்க. ரொம்ப கிராண்டாக இருக்கும். கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. எங்கள் ஸ்டாஃபுக்கு போத்துறேன் பாருங்க. இதில் இப்போ கொஞ்சம் வச்ச ஷால், இது ரெகுலராக போகிற ஷால் தான் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து 75 80 அந்த ரேஞ்சில் வரும். இப்போ நான் காமிச்சிருக்கிறது காஸ்ட்லி ஒரு 150 ரேஞ்ச் வந்துடும். எல்லாமே நான் காமிக்கிறது எல்லாமே சாம்பிள்ஸ் தான். கடைக்கு வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ், 5000 ஷால் 10,000 ஷால் வேணா கூட நீங்கள் உடனே எடுத்துக்கலாம் நம்மக்கிட்ட. இது இல்லாமல் இல்லை சார் நாங்கள் வந்து சால்வை போத்தலை, டவல் மாதிரி போத்தலை சார், அவங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி டர்க்கி டவல் 75 ருபீஸ் தான் உங்களுக்கு. 30க்கு 60 டர்க்கி டவல் இது நீங்கள் எடுத்துக்கலாம். 75 ஸ்டூ அதுலேருந்து ஆரம்பிக்குது. கலர்ஸ் அவைலபிள் எல்லாமே இருக்குது. 300 400 ருபீஸ் கூட ஆரம்பிக்குது. இதையும் நாங்கள் ஸ்டாப்புக்கு போத்து காமிச்சோம். இது 30க்கு 60 சைஸ் வந்துடும். கரெக்டாக வந்து பட்ஜெட்லேருந்து எல்லா ரேட்லேருந்து நீங்கள் எடுக்கலாம். நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா எங்கள் கடைக்கு வாங்க. நீங்கள் வர முடியல அப்படின்னா ஃபோனில் கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட நாங்கள் கலெக்ஷன்ஸ் அனுப்பிச்சி விட்ருவோம். நீங்கள் எந்த ஊருக்கு வேணாலும் நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம். அதனால் நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டு இருக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.